Electoral bond, அதாவது தேர்தல் பத்திரம். இன்னைக்கு நாடு முழுவதும் இதை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறோம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழு இந்த சட்டத்தை ரத்து பண்ணியிருக்கு. இந்த சட்டத்தில் அப்படி என்னதான் இருக்குது? இந்த சட்டம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? வாங்க அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் சமூக சேவையாற்றும் நோக்கத்தோடவே தொடங்கப்பட்டுச்சு. இவங்க தேர்தலில் போட்டியிடணும்னா அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. இதற்காக பொதுமக்களிடம் நிதிகளை திரட்டினாங்க. அந்த வந்த நிதிகள் மூலமாக தான் இவங்க தேர்தல் செலவை அனைத்தையும் கவனிச்சுக்கிட்டாங்க. இப்படி சேர்த்த பணங்களின் மூலம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களை பொருளாதார ரீதியாக பலப்படுத்தி கொண்டாங்க. இந்த பணங்களின் மூலம் அவங்க தேர்தல் செலவுகளை எளிதாக எதிர்கொண்டாங்க. ஒரு கட்டத்தில் பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட் கம்பெனிகள் மற்றும் சிறு சிறு கம்பெனிகளோட முதலாளிகளும் இந்த நிதிகளை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஏன் இந்த நிதியை கொடுத்தாங்க அப்படின்னா, இவங்க விரும்பின கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதன் மூலம் ஏதாவது ஆதாயம் அடையலான்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. சமூக சேவை செய்வதற்காக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகளிடம் சொத்துக்கள் குவிய ஆரம்பிச்சது. இதன் மூலம் பல அரசியல் கட்சிகள் பொருளாதார ரீதியாக அசுர வளர்ச்சி அடைஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன்றிய பாஜக அரசு ஒரு புதிய சட்ட மசோதாவை கொண்டு வர்றாங்க. அதாவது எலக்டோரல் பாண்ட், தேர்தல் பத்திரம். அப்போது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போதைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி இந்த மசோதாவை நிதி மசோதாவாக மக்களவையில் தாக்கல் பண்ணார். ஏன் இது நிதி மசோதாவாக தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா, நிதி மசோதா மக்களவையில் மட்டும் நிறைவேற்றினா போதும், மாநிலங்களவையில் நிறைவேற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த சமயத்தில் பாஜக அரசுக்கு மாநிலங்களவையில் போதுமான உறுப்பினர்கள் இல்லை. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியில் அமலுக்கு வந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முதல் நடைமுறைக்கு வந்துச்சு. இதன் காரணமாக ஒரு அரசியல் கட்சிக்கு நம்ம நிதி கொடுக்கணும் அப்படின்னா நேரடியாக கொடுக்க முடியாது.
இந்த சட்டத்தின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ள சில ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளில் நாம் இந்த எலக்டோரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கணும். அதாவது ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி போன்ற இந்த பாண்டுகளை நம்ம பணத்தை செலுத்தி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வாங்கிக்கலாம். அந்த பத்திரங்களை நம்ம விரும்பின அரசியல் கட்சிகளுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். இந்த கட்சிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த பாண்ட் பத்திரங்களை பணமாக மாற்றிக்குவாங்க. இந்த சட்டம் யார் எவ்வளோ தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க, எந்த கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை ரகசியமாக வைக்கப்படும் அப்படின்னு சொல்லுது. இந்த பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளிடம் பல ஆயிரம் கோடி நிதிகள் வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட தேசிய கட்சிக்கு மட்டுமே ஆறாயிரம் கோடிக்கு மேல் இதன் மூலம் நிதி வந்திருக்கு. ஆரம்பம் முதலே இந்த மசோதாவை எதிர்த்து வந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு ரூபாய் கூட இந்த தேர்தல் பத்திரம் மூலம் நிதி வாங்கலை. இந்த சட்டத்தின் மூலமாக ஆளும் கட்சிக்கு மட்டுமே அதிகமான நிதிகள் வந்து சேர்ந்துச்சு. இதில் பல நடைமுறை சிக்கல்களும் இருக்குது. ஏன்னா State Bank of India India நிதி அமைச்சகத்தின் கீழ் வருது. இதனால் எதிர்க்கட்சிகளுக்கு பணம் கொடுத்தா அந்த தகவல்கள் ஆளுங்கட்சிக்கு பரிமாறப்படும் அப்படிங்கிற பயமும் இருக்குது. இதனாலேயே நிறைய பேர் எதிர்க்கட்சிகளுக்கு நிதி கொடுக்க பயப்படுறாங்க. கடந்த ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வந்துச்சு. பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதுக்கு தீர்ப்பளிச்சது. இந்த தீர்ப்பில் இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருப்பதாக சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தின் மூலம் எவ்வளோ பணம் வந்துச்சு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் வெளியிடணும் அப்படின்னும் உத்தரவிட்டிருக்காங்க. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்த தீர்ப்பை வரவேற்று கொண்டாடிட்டு இருக்காங்க.